இன்று ஆகஸ்ட் இரண்டு இந்திய அரசு சட்டம் இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் இன்று நிறைவேறியது. இந்தியாவிலுள்ள மாகாணங்களுக்கு அதிக அதிகாரம் வழங்க இந்த சட்டம் வகை செய்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து மூன்று தனிநபர் சட்ட மறுப்பு இயக்கத்தை தூண்டியதாக குற்றம் சாட்டி கைது செய்யப்பட்டு எரவடா சிறையில் இன்று அடைக்கப்பட்டார் மகாத்மா காந்தி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தொன்பது அறிவியல் மேதை ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் அறிவியல் நண்பர்களின் வற்புறுத்தலின் பேரில் அமெரிக்க அதிபர் ரூஸ்வெல்ட்டிற்கு ஒரு கடிதம் எழுதினார். மிக ஆற்றல் வாய்ந்த அணுகுண்டு செய்ய முடியும் என்று அவர் அதில் குறிப்பிட்டிருந்தார். அந்த கடிதம்தான் அணுகுண்டு தயாரிப்பதற்கான மேன்ஹாட்டன் திட்டம் இன்று உருவாக காரணமாயிருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் வெடிகுண்டு வெடித்ததில் இருபத்தொன்பது பேர் பலியானார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டு தொலைபேசியை கண்டுபிடித்த அலெக்சாண்டர் கிரஹாம்பெல் இன்று கனடாவில் காலமானார்.